ாய் ஆவணி மாத ராசி பலன் முதல்ல கிரக நிலவரம் இந்த ஆவணி மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்றத பார்த்துருவோம் ஏன்னா அந்த கிரகத்தை அடிப்படையாக தான் நம்ம பார்க்க போகிறோம் முதல்ல இந்த ஆவணி மாதத்தில் இரண்டு கிரக மாற்றங்கள் மூன்று கிரக மாற்றங்கள் கூட நிகழ்ந்திருக்குன்னு தான் சொல்லணும் ஒன்று சுக்கர பகவான் சுக்கரன் வந்து கடகராசியில் சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் முழுவதும் ஒரு பெரிய நன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா முழுமையான ஒளி கிரகமாக முழுமையான சுபத்துவம் வாய்ந்த அந்த சூரிய பகவான் தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் இந்த ஆவணி மாதம் முப்பது நாட்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் அப்போ ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு பிறகு சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம் காரணம் என்னென்னா ஆதித்யாதி நவகிரகங்களில் ஆதித்யாதி நவகிரகங்களில் தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னா அது சூரியன் தான் அது பேஸ் பேஸ் தான் வான் மண்டலமே இருக்குது அப்படி கூட சொல்லலாம் சூரியனும் சிவபெருமானும் ஒன்றுன்னு கூட நம்ம சொல்லலாம் இப்போ அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய பெற்ற கிரகமாக இருக்கக்கூடிய ஒரு சூரியன் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகின்ற போது அதுக்கு பவர் வந்து சொல்லி அடங்காது அப்போ இந்த ஆவணி மாதம் சூரியன் அற்புதமான முறையில் சொந்த வீட்டில் அமைகிறார் அவரோட கேதுவும் புதனும் இணைகிறார்கள் அதே போல கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாயால் நிறைய வீண் விரயங்கள் அடுத்த அடுத்த அடுத்து செலவுகள் நிறைய அன்பர்கள் சொல்வது உண்டு எனக்கு வந்து கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது எனக்கு கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது அதுவும் போன மாதம் இந்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான வறட்சி சாமி எவ்வளோ வந்தாலும் அடுத்து அடுத்து செலவாயின்ண்டே போயிடுச்சு சாமி கையில் ஒன்றுமே நிற்கவே இல்லை ஒரு இபி செலவு வந்தது ஒரு ஏசி ரிப்பேர் ஆச்சு அல்லது வேறு எதனால் எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் வந்தது அல்லது பூமி ரிலேட்டடாக வீடை ஒரு ரெனவேஷன் செஞ்சேன் இல்லை வீட்டில் ஒரு ஹோம் பண்ணேன் பூஜை பண்ணேன் இல்லை அந்த ஒரு சின்னதாக டைல்ஸ் ஒன்று உடஞ்சி எடுத்து போட்டேன் அதை அப்போ அந்த பூமி சார்ந்து வீட்டுக்கு ஏதாவது ஒரு வீண் செலவு வீண் விரையும் ஒரு நாற்பதாயூவா ஐம்பதாயிரரூபா காலி அப்போ இதை போல் கையில் காசு தங்காமல் இருப்பது இதெல்லாம் அந்த கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இதே ஒரு கம்பெனி பெரிய அளவில் ஒரு கம்பெனி அப்படின்னாக்கா அங்கேயும் இதே தான் ட்ரையான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் அப்போ இந்த சூழ்நிலைகள் எல்லாம் எந்த மாதம் மாறப்போகுது சூரியன் அற்புதமான முறையில் இருக்கிறாங்க ஆனால் என்னென்னாக்கா சூரியன் கேது விடத்தில் மாட்டிக்கிட்டார் சூரியன் தனித்து இருப்பாரே ஆனால் அவரால் ஒரு பெரிய லாபத்தை நாம் எதிர்பார்க்கலாம் அவர் கேதுவோடு இணைந்ததால் குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகர்களுக்கு மட்டும் அல்லது குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும்தான் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகுது ஸோ இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு என்ன நடக்க போகுது என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுமா நீங்கள் மனசில் நினச்சிட்டுருக்கிற ஒரு சில விஷயங்கள் நல்ல காரியங்கள் கூடுமா இந்த கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப ப்ரீஃபாக டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசிக்கும் ஆவணி மாத ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள் மீன ராசி அன்பர்களே மீன ராசி அன்பர்களே அற்புதமான கால நேரம் மீன ராசியை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் ஆவணி மாதம் உங்களுக்கு ராசியான மாதமாக அமைகிறது நிறைய வெளியூர் பிரயாணங்கள் அதே சமயத்தில் ஆன்மீக பிரயாணங்கள் ஆன்மீக சுற்றுலாக்கள் எல்லாம் சென்று வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது நிறைய இடங்களுக்கு ஆன்மீக சுற்றுலாக்கள் பத்ரிநாத் கேதார்நாத் நாங்களே கூட்டு போகிறவங்கள உங்கள வாங்க நாங்களே புண்ணிய யாத்திரைகள் ஸ்தல யாத்திரிகள் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இதெல்லாம் குருஜியோட நீங்களே வரலாம் அப்போ இதை போல புண்ணிய யாத்திரைகள் செய்யக்கூடிய தருணம் வீட்டில் மங்கள விசேஷங்கள் ஒரு அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் எழுபதாம் கல்யாணம் அதுனா வீட்டில் ஒரு ஒரு புண்ணிய ஹோமம் ஒரு சுமங்கலி பிரார்த்தனை அல்லது பசங்களை ஏதாவது மொட்டடிக்கிறது காது குத்துறது ரொம்ப ஆச்சு சமயம் வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணணும் ஏதாவது ஒரு கம்பெனி உங்கள் ஆஃபீஸில் அப்போ நீங்கள் மீன ராசி என்பர்களே இந்த மாதம் மங்களகரமான மாதம் ஒரு வீடு வாங்கியிருக்கேன் சாமி நான் வீடு வாங்கி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு வாடகை கூட்டம் எதுவுமே பண்ணலை இப்போ நானே போடாண்ட்ருக்கேன் கண்டிப்பாக எந்தெந்த ஹோமங்கள்லாம் செஞ்சுக்கோங்க போயிட்டு வாங்க அப்போ ஒரு வீடு வாங்கிறது ரிஜிஸ்ட்ரேஷன் செய்கிறது மனை வாங்குவது வீடு கட்ட ஆரம்பிக்கிறது இல்லை கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் செய்தல் அதே போல் திருமண யோகங்கள் கைகூடுதல் சதாபிஷேக வைபவங்கள் இப்போ நாமளே கூட நியர்பையாக கும்பகோணம் அவங்க திருக்கடையூர் பக்கத்தில் எல்லாருமே இங்கேருந்து நீங்களாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் இங்கேருந்து எல்லாம் திருக்கடையூர் திருக்கடையூரும் அலையிறீங்க அங்கேயே இருக்கிறாங்க அந்த ஹோமமும் அந்த ருத்ரமும் எங்கள் வீட்டில் கேட்கணுன்ட்டாங்க அவங்க ஒரே வார்த்தையை சொல்லிட்டாங்க சாமி எல்லாமே ஓகே தான் நீங்கள் வரணும் அந்த ருத்ரமும் அந்த சமகமும் அந்த ஒளி ஓசை வேத மந்திரங்கள் அந்த யாக வேள்வி நெருப்பு எங்கள் வீட்டில் இருக்கணும் அப்போ தான் சாமி வீட்டுக்கு நல்லது கல்யாணம் பண்ணிட்டு நாங்கள் ஒரு வாரம் கழிச்சு அதை பக்கத்தில் இருக்கு கோயில் நாங்கள் அப்புறம் போய்க்கிறோம் நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க அப்படி ஏற்பாடு பண்ணாங்க புரிய நம்மளாக இங்கேருந்து அங்கே ஓடுறோம் அப்போது போல் ஒவ்வொரு மீன ராசி அன்பர்களே ஒவ்வொருத்தர் வீட்டிலும் மங்களங்கள் கைகூடும் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும் ஆயுஷ் பண்ணிக்கிறது ரொம்ப மனசு பயமாக இருக்கா ஒன்றும் கவலைப்படாதீங்க நாள் குறித்து தரேன் நீங்கள் எங்கே இருந்தாலும் சில தான் பெங்களூராக இருக்கலாம் ஹைதராபாத்தாக இருக்கலாம் மும்பையாக இருக்கலாம் ஏன் வெளிநாடா இருந்தா கூட ஒன்றும் கவலைப்படாதீங்க இங்கே உங்களுக்கு அழகாக அப்போது ஒரு ஆயுஷோமம் பயம் விலகுதல் ஆயுள் ஆரோக்கியம் அதிகரித்தல் ஆயுள் ஆரோக்கியம் அதிகரித்தல் இன்னும் சொல்லப்போனால் மீன ராசி என்பர்களே உங்களுக்கு உடல்நல குறைவுகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு திடீர்னு சுகர் அதிகமாகிடுச்சு திடீர்னு பிபி அதிகமாகிடுச்சு ஸ்ட்ரெஸ் அதிகமாயிடுச்சு டிப்ரெஷன்ஸ் அதிகமாயிடுச்சு கவலைகள் அதிகமாகிடுச்சு இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும் இல்லை சாமி எனக்கு வந்து வேறு எதுவும் சம்திங் ப்ராப்ளம் இருக்குது முதுர் வலி இருக்குது இல்லை வந்து ஜாயிண்ட் பெயின் இருக்குது ஸோ நிறைய எக்ஸ்ரே எடுத்துட்டேன் ஆப்ரேஷன்ஸ் செஞ்சிட்டேன் அப்போ கூட எனக்கு பெயின் குறையலை ஒரு அம்மா கதற கதற அடறாங்க அப்படியே என்னால் முடியல சாமி வீட்டில் சொன்னால் நம்ப மாட்டேங்கிறாங்க ஆஸ்பத்திரி போய் டாக்டர்கிட்ட சொன்னாலும் திட்டி அனுப்புகிறேன் போமா வேலையில் போவான் எல்லா ரிப்போர்ட்லாம் பார்த்துட்டேன் நீங்கள் ஆனால் இது நான் பொய் சொல்லலை சாமி உண்மை அப்ப அதை கர்ம காரகத்துவம் போட்டு அமுக்குது அதுபோல உடல்நிலை ஆரோக்கியம் ஆப்ரேஷன்ஸ் இதெல்லாம் செஞ்சு கூட இன்னும் நமக்கு ரெக்கவரி ஆகலையா கவலை வேண்டாம் மீன ராசி என்பர்களே இந்த மாதம் முதல் படிப்படியா படிப்படியா நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஆயுள் பாவம் அதிகரிக்கும் இன்னும் நீங்கள் இருபது வருஷம் முப்பது வருஷம் எக்ஸ்டன்ட் பண்ணலாம் உங்கள் லைஃபை தீர்க்கமான ஆயுள் கிடைக்கும் அன்றைக்கலாம் ஒரு அம்மா சொல்கிறாங்க கேன்சர் இருந்திருக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க ஒரே பயம் கண்டிப்பாக செஞ்சுக்குவோங்க கண்டிப்பாக அந்த என்ன ட்ரீட்மெண்ட்டோ கண்டிப்பாக எடுங்கம்மா நீங்கள் ரெக்கவரி ஆவீங்க அடித்து சொன்னேன் சந்தேகம் இருக்குமேயானால் அவங்க அவங்க கூட பிறந்தவங்க சிங்கப்பூரில் இருக்காங்க ஆனால் நீங்கள் சொல்லுங்கள் சாமி நீங்கள் சொல்லுங்கள் சாமி நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் நான் ரொம்ப நம்பிக்கையாக இருப்பேன் எனக்கு ரெண்டு மூணு விஷயம் நடந்திருக்குண்ணாங்க சார் நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க டாக்டர் என்ன வேண்டுமானாலும் சொல்லிட்டேன் அந்த எண்டுக்கு போனா கூட அவங்க ஜெயிப்பாங்க சார் அப்படின்னு இல்ல நீங்க ஏதாவது பரிகாரம் சொன்னா கூட நான் செய்கிறேன் சாமி அப்படின்னாங்க உங்கள் பரிகாரம்னால் ரெண்டாவது இப்ப எதுவுமே தேவைப்படாது அவங்களுக்கு தைரியம் மட்டும்தான் தேவை அப்படின்னு சொல்லி ரெண்டு பரிகாரங்கள் சொல்லிவிட்டேன் கரெக்டாக ஒரு பதினெட்டாவது நாள் எனக்கு கால் பண்றாங்கன்னா நீங்க சொன்னது கரெக்டு இப்படி ஒரு சாமியை நான் பார்த்ததே குருஜியை நான் பார்த்ததே கிடையாது எல்லாருமே இத்தனை லட்சம் ரூபா கொடுங்க அத்தனை லட்சம் ரூபா கொடுங்க எதுவும் பரிகாரம் நானே நான் பரிகாரம் பண்றேன் இப்படி ஒரு குருஜியை நான் பார்த்ததே கிடையாது அவ்வளோ ஒரு சந்தோஷமா சொன்னாங்க அப்போ அந்த மாதிரி உடல்நிலை ஆரோக்கிய பயம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மீன ராசி என்பர்களே உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும் அதே போலத்தான் குடும்ப பிரச்சனைகள் அல்லது தொழில் பிரச்சனைகள் மெயினாக குடும்ப பிரச்சனைகள் கணவன் மனைவியிடையே வரக்கூடியது பிள்ளைகள் பெற்றோர்கள் அவங்க ரெண்டு பேருக்குள்ள வரக்கூடியது பொம்பளை பசங்களாக இருக்கலாம் வீட்டை விட்டு வெளியில் போகலாம் ஆம்பளை பசங்களாக இருக்கலாம் குடும்ப கௌரவம் சாமி நம்மளால் விட்டு கொடுக்க முடியாது குடும்ப கௌரவம் சாமி அப்ப அதை போல குடும்ப பிரச்சனைகள் அல்லது கணவன் மனைவி பிரச்சனைகள் அல்லது வேற ஏதேனும் ஒரு பிரிவுகள் மாமனார் மாமியாராக இருக்கலாம் பெற்றோர்களாக இருக்கலாம் பசங்க சொல்ற பெச்சு கேட்காம இருக்கலாம் பிள்ளைகளாக இருக்கலாம் குடும்பத்துல வரக்கூடிய மன கஷ்டங்கள் மன கசப்புகள் மன இருக்குமே ஆனால் அவை எல்லாமும் விலகும் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் வருமானம் சிறப்பானதாக இருக்கும் வருமானம் கைகூடும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த கடன் பிரச்சனைகளும் விலகும் என்பதை சொல்லிக்கொண்டு மீனராசி என்பர்களே இந்த ஆவணி மாதம் சிறப்பாக உள்ளது எல்லாம் கரெக்டர் சாமி எனக்கு இது நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களேயானால் அதற்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் பிறப்பு ஜாதகம்தான் அதை தீர்மானிக்கும் நன்றி நம சிவாயம் ஜெய்வராக ஜெய் ஜெய் வரஹே